இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே தவக்காலத்தின் மூன்றாவது ஞாயிறில் இருக்கிறோம். இந்த நாளில் ஆண்டவரோடு இணைந்து சிந்திப்பதற்கு இந்த power of God YouTube channel வழியாக பார்க்கின்ற உங்கள் அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளில் ஆண்டவர் அத்தி மரத்தின் உவமை வழியாக பல்வேறு காரியங்களை சொல்வதாக பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு இந்த அத்தி மரத்தை தேடி போகிறாரு. அத்தி மரத்தில் ஏதாவது கனி கிடைக்குமான்னு பார்க்குறாரு. கனி இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை வந்து சபிக்கிறாரு. அதுவும் ஒரு வார்த்தையை ரொம்ப ஆணித்தரமாக பயன்படுத்துகிறாரு. இது ஏன் வந்து இந்த இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கணும், இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்க தேவையில்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளையும் பா பார்க்குறோம். அப்போ ஒரு மரம் அப்படின்னா அது கனி தரக்கூடிய மரமாக இருக்கணும். கனி தரல அப்படின்னு சொன்னால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்றத ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுவதாக பார்க்க முடிகிறது. அப்போ இடத்த தான் அடைச்சிக்கிட்டு இருக்குமா? அன்றைக்கி உலகத்தில் பலர் வந்து இருக்கிறோம், ஆனால் எவ்வளோ பிரயோஜனமாக இருக்கிறோம் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. எவ்வளோ பலன் தரக்கூடியதாக இருக்கிறோம். எத் குடும்பத்தில் ஒரு சிலர் இருக்காங்க, கணவர் இருக்காங்க, மனைவி இருக்காங்க. கணவர் எந்த அளவுக்கு மனைவிக்கு பிரயோஜனமாக இருக்கிறாரு, அல்ல அந்த கணவர் வந்து பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாக இருக்கிறாரு அப்படிலாம் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதே போல் மனைவி எவ்வளவு பாசமாக பாச பந்தத்தோடு அந்த ம கணவருக்கு பிரயோஜனமாக இருக்கிறாங்க அல்லது பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாக இருக்கிறாங்க. அல்லது ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற ஆசிரியராக இருக்கலாம், அந்த ஆசிரியர் எந்த அளவுக்கு அந்த ஸ்கூலுக்கு வந்து அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு எவ்வளோ பிரயோஜனமாக பக்கபலமாக சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் எதிராக முணுமுணுக்கிறதுல தான் வந்து இருக்கிறோமே, ஆசையை காட்டுறமே தவிர ஒரு பாசமாக நேசத்தோட கனி கொடுக்கறதா அடங்கி பரவாயில்ல ஏற்றுக்கிட்டு மகிழ்ச்சியோட செய்யக்கூடிய பிள்ளைகளாக வந்து இன்னைக்கு இல்லை. பெரும்பாலும் இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கிறது மாதிரியான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கடவுள் அப்படிப்பட்ட காரியங்கள் இன்னைக்கு நமக்குள்ளே இருந்துச்சுன்னா ஒருவேளை நம்மையும் ஒண்ணுமில்லாம பண்ணிடுவாரோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்கிறது மாதிரி ஃபீல் பண்ணுறேன்.
ம். ம். உள்ளதான். கண்டிப்பா சாமி. அன்னை தெரசால் சொல்லுவாங்க இல்லையா, வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
ஆ வாழ்த்தட்டும் தலைமுறை.
இல்லை, ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு வாய்ப்பு.
கண்டிப்பாக
ஆஹ் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கிடைக்கக்கூடிய இந்த வார்த்தையை, வாழ்க்கையை நம்ம ஓஹோன்னு வாழணும். அதுதான் ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பாகவும் ஆசீர்வாதமும் நம்ம பார்க்கணும்.
இந்த வ வள்ளுவரும் கூட அதே சொல்லி சொல்லுவார் இல்லையா, தோன்றின் புகழோடு தோன்றுக அகத்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
ம். அத்தலில் நன்று. ஆ.
அந்த இதுவும் கூட அது நீ சொல்கிற அந்த கருத்துக்கு ஒப்பிட்டு போகும்.
கண்டிப்பா. ஆ, நீங்க சொல்லும் போல இன்னைக்கு நம்ம விவிலியத்துல வாசிக்கிறது மாதிரி ஒன்னத்துக்கும் ஒரு அரை பைசாக்கும் உபயோகம் இல்லாம இன்னைக்கு எல்லா இடங்கள்லுமே இடத்த வீட்லையும் இடத்த அடிச்சுட்டு கொஞ்சம் பேர் உட்காந்துட்டு இருப்பான்.
ம்.
கோயில்லையும் ஒண்ணுமில்லாம உட்காந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணனே வரான். கோயிலுக்கு வந்து உட்காந்துட்டு இடத்த அடைச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பான்.
கண்டிப்பா.
அவனும் புதுசா யோசிக்க மாட்டான், மற்றவங்களையும் யோசிக்க விட மாட்டான். பங்குக்கு ஒரு புதுசா ஒரு காரியத்தை நம்ம செய்யணும்ட்டு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தாலும் அவன் தான் முட்டுக்கட்டையா உட்காந்துட்டு இருப்பான். இப்படி ஒண்ணுக்கும் உபயோகம் இல்லாத ஆட்கள் இன்றைக்கு நிறைய பேர் எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆமா, இப்ப இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, நம்ம எல்லோருமே கனி தரக்கூடிய ஒரு மரங்களா நம்ம மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இயேசுநாதருடைய அந்த அறிவிப்பை கூட திருமுழுக்கு யோவானுடைய வார்த்தையிலிருந்து மிக அற்புதமாக அறிவிச்சார்.
கண்டிப்பா மாறணும்.
நம்ம லூக்கா நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில பார்க்கிறோம், நற்கனி தராத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும். ஒரு நீங்க சொல்லும் போல ஒரு பய பயமிகுந்த ஒரு வார்த்தையை தான் நம்ம பார்க்கிறோம்.
ம். ம்.
அப்ப நம்ம நன்மை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்வு பெறுவோம், தீமையா இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக தீக்கு இரையாவோம் அப்படிங்கிறதான் ஒரு செய்தியா இருக்க முடியும்.
கண்டிப்பா. ம்.
இப்ப நம்ம இந்த நன்மையை நாடணும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம்.
கண்டிப்பா. இந்த யோவான் பதினஞ்சு பதினாறுல சொல்லுவார் இல்லையா, நீங்கள் கனி தரவும் நீங்கள் தருகின்ற கனியில் நிலைத்திருக்கவும் நான் விரும்புகிறேன்.
ம்.
அப்ப அந்த கனியில நிலைத்திருப்பது அப்படின்றது வந்து அத்திமரம். ஏன் வந்து ஆண்டவர் எனக்கு எனக்கு ஒரு அத்திமரம் சொல்லும்போது எனக்குள்ள ஒரு ஒரு விதமான உணர்வு. அத்திமரத்தை ஏன் வந்து ஆண்டவர் வந்து சுட்டி காட்டணும்? இன்னைக்கு வந்து அத்திமரம் வந்து வெட்டி போடுங்கன்றாரு, ஏன் இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்குன்றாரு. இன்னொரு இடத்துலையும் அத்திமரத்துல பார்ப்போம். மார்க் நற்செய்தியில பதினோராவது அதிகாரத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் அந்த அத்திமரத்தை பார்ப்பாரு. அத்திமரத்தை பார்த்துட்டு இந்த அத்திமரம் வந்து காய்க்கவே காய்க்காது, அது வந்து அத்திப்பழ காலம் இல்லை. ஆனா அந்த காலத்துல போய் பழத்தை தேடுவார். ஒரு பசியோட இருப்பாரு, தேடி போவாரு. அத்திமரத்துல ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்ப்பாரு. கிடைக்கலன்னு சொன்னோடனே இதை வெட்டி தூக்கி போடு அப்படின்றவாரு. அப்ப வெட்டி தூக்கி போடு அப்படின்றத சொல்றது வந்து ரொம்ப ஈஸி, தூக்கி போடுன்னு சொல்லிடுவாரு. இன்னைக்கு நற்செய்தியில சொன்னது போலயே அங்கேயும் வந்து அந்த அதை அடுத்த நாள் போய் பார்ப்பாங்க, அது காஞ்சு ஒரு மாதிரி இருக்கும். அந்த வெட்டி தூக்கி போட, அந்த இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கிறது, வெட்டி தூக்கி போடுறது. அப்போ அத்திப்பழ காலம் இல்லாத நாட்கள்ல கூட போய் அத்திமரத்துல கனியை தேடுறாரு அப்படின்னா, ஆண்டவர் வந்து ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அத்திமரத்தை ஒப்பிடுறாரு அப்படின்னு பாக்குறேன். கிறிஸ்தவ வாழ்க்கையும் கூட ஏதோ சீசனல் ஃப்ரூட் மாதிரி அப்பப்ப கனி தந்தா போதும் அப்படின்றது மாதிரி இன்னைக்கு லைஃப் மாறி போச்சு. சீசனல்ல தான் பூக்கணுன்றது தேவையில்லையே.
ம்.
கிறிஸ்மஸ் தான் தேடணும், ஈஸ்டருக்கு தான் ஆண்டவரை தேடணும், அல்லது வந்து ஏதாவது திருமண நாள் இப்படி தான் ஆண்டவரை தேடணும் அப்படின்றது இல்லையே. எல்லா நாளும் கனி கொடுக்கிற ஒரு கனி தான் அத்திமரம் அப்படின்றது வந்து ஆண்டவர் கனி கொடுக்காத நாள்ல கூட சபிச்சிருக்காரு அப்படின்னா அது கிறிஸ்தவ வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கிறாரு. நம்ம வாழ்க்கையும் கூட எப்ப கனி கொடுக்காத ஒரு வாழ்க்கையா மாறி போகுதோ அப்போ வந்து ஆண்டவருடைய பார்வையில நாமும் ஒரு விதத்துல சபிக்கப்பட்டவர்களா தான் இருப்போம் அப்படின்றதான் உண்மை.
கண்டிப்பா சாமி, நீங்க சொன்ன செய்தியில அதை கொஞ்சம் ஆழப்படுத்த இன்னொரு விவிலிய பின்னணியிலிருந்து ஒரு காரியம் சொல்றேன்.
ம்.
என்னுடைய வரலாற்று பின்னணியை.
ம்.
ஆண்டவர் ஏன் அத்தி மரத்தை சபிக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை சாமி.
ம்.
இன்னைக்கு நம்முடைய தமிழக சூழல்ல, இந்திய சூழல்கள்ல, இன்னைக்கு ஒரு கிராமத்துல ஒரு கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு எங்க நடக்கும் அப்படின்னா ஆலமரத்துக்கு அடியில நடக்கும்.
ம். மரத்தடி. ம்.
ஆஹ் ஆலமரத்துக்கு அடியில பஞ்சாயத்து எல்லாமே நடக்கும். இப்போ இந்த ஆலமரம் அல்லது அரச மரம் இல்லையா, இது ரெண்டும் மேக்சிமம் அரச மரத்து அடியில நடக்கும். அரச மரம் தான் எதனுடைய அடையாளமா பார்க்கப்படுது அப்படின்னா ஞானத்தின் அடையாளமாக இன்னைக்கு பார்க்கப்படுது. இன்னைக்கு இந்திய மரபுல, தமிழ் மரபுல அரச மரம் அப்படின்னா அது ஞானத்தின் அடையாளம்.
ம். ம்.
எனவே அங்க இருந்தா ஞானிகள் எல்லாம் அரச மரத்துல இருந்தாங்க, அங்க இருந்து இறை ஞானம் பெற்றாங்க, பெற்ற வல்லமையெல்லாம் அறிவிச்சாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அதன் அடிப்படையில கிராம பஞ்சாயத்து எல்லாம் அரச மரம் அடியில நடந்தது பார்க்கிறோம்.
ம்.
இதங்க யூத மரபுல அத்தி மரம் அப்படிங்கிறதும் ஞானத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்பட்டது, ஞானத்தின் அடையாளமாக பார்க்கப்பட்டது.
கண்டிப்பா. ம்.
அதனால ஆண்டவர் இயேசு அத்தி மரத்தை புகழ்ந்ததையும் பார்க்கிறோம். அதே வேளையில அவர் ஏன் சபிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஞானத்தின் அடையாளமாக பார்க்கப்பட்ட அந்த அத்தி மரத்துல அங்க இருக்கக்கூடிய இந்த பரிசேயர்களும் சரி, சதுசேயர்கள், அறிவு ஜீவிகள் என்று சொல்லக்கூடிய எல்லோருமே அந்த மரத்தினுடைய அடியிலிருந்து அவர்கள் ஞானம் பெற்றதாக, தங்களுக்கு எல்லாம் தெரிந்து கொண்டதாக அவர்கள் போதிக்க ஆரம்பிச்சாங்க.
ம். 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 ம்.
அது வந்து ஒரு கட்டத்துல ஞானத்தின் சின்னமாக பார்க்கப்பட்ட அந்த ஒரு மரம் அதிகாரத்தின் சின்னமாக அங்க பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அங்கு ஞானம் அங்கு கிடைக்கல, ஆண்டவருடைய ஒளி கிடைக்கல, ஆண்டவருடைய வல்லமை இல்லை, அது எல்லாம் மங்கி போய் அதிகார துணி அங்கு கிளம்புவதை பார்க்கணும்.
ம்.
யாரெல்லாம் அடக்கி ஆண்டாங்களோ மக்களை, அவங்க எல்லாம் அங்க உட்காந்துட்டு இருந்தாங்க.
ஓகே.
எனவேதான் அந்த கருத்தாக்கங்கள் மாறுபட்ட நிலையில, ஆக ஞானத்தினுடைய அடையாளம் அத்திமரங்கிறது மாறி அதிகாரத்தின் சின்னம் அத்திமரங்கிற மாறின அந்த ஒரு மையப்படுத்தி தான் ஆண்டவர் இயேசு அத்திமரத்தை அங்கு சபித்ததாக சொல்லப்படுகிறது.
ம்.
ஒரு ஒரு சில இடங்கள் எங்கேயோ வாசித்த ஒரு ஞாபகம்.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
இப்போ இன்றைக்கு பல நேரங்களில் நீங்க சொன்னது போல இன்றைக்கு ஆஹ் நாற்பது நாள் கிறிஸ்தவர்கள் அல்லது ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்கள் அப்படின்னு இல்லாம வருடமுள்ள வாழக்கூடிய ஒரு கிறிஸ்தவர்களா இருக்கணும்.
ஒரு கிறிஸ்தவர்களா வந்து
அதே வேளையில இறை ஞானம் பெற்றவர்களாக, அதிகாரத்தை விட்டவர்களாக, அகங்காரத்தை ஆணவத்தை விட்டவர்களாக, இறை ஒளியிலே பயணிக்கக்கூடியவர்களாக, ஆண்டவருடைய விருப்பத்தை உள்வாங்கி பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்களாக நம்ம வாழ்கிற பொழுது ஆண்டவர் இயேசு நம்மை பார்த்து பெருமைப்படுவார்.
ம். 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 ம்.
அவர் சபிக்க மாட்டாரு.
கண்டிப்பா.
நம்மை வாழுகிற, காய்த்து கனிகிற, பூத்து குலுங்குகிற அத்தி மரங்களாக நம்மையும் பார்த்து பெருமைப்படுவார் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். கண்டிப்பா. இதே இது பார்க்கும்போது இந்த சக்கை ஒரு பாவி, ஆனா அதிகாரத்துல இருந்தவன், ஆட்சியில இருந்தவன்.
ம்.
அப்படி ஒரு அதிகாரத்துல இருந்து பணபலத்துல இருந்து சமூகத்துல வாழ்ந்த ஒரு சக்கேயு அவன் வந்து ஆண்டவர் இயேசுவை பார்க்க போன இடம் அத்திமரம் தான்.
ம்.
அந்த அத்திமரத்துல தான் போய் உட்கார்ந்தான். அத்திமரத்துல உட்கார்ந்த பிறகுதான் அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஞானம் வந்துச்சு. ஆண்டவரே, நான் ஏழைகள்கிட்ட அடிச்சு பறிச்சிருக்கேன், அது பண்ணியிருக்கேன், இது பண்ணியிருக்கேன், அதை நான்கு மடங்கா திருப்பி கொடுத்துட்றேன். ஆண்டவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்ட அத்திமரத்துக்கு போன அந்த ஒரு வாழ்க்கையும் கூட இனிமே நான் கனி தர போறேன், இதுவரைக்கும் நான் பாவியா இருந்தேன், இதுவரை என்னுடைய வாழ்க்கை மோசமா இருந்துச்சு, இதுவரைக்கும் வந்து வித்தியாசமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன், சமூகத்துக்கு பிரயோஜனமா இல்லை, இனிமே நான் சமூகத்துக்கு ஒரு பிரயோஜனமா மாற போறேன் அப்படின்னு ஒரு அடையாளமா கூட அத்தி மரத்துல போய் நான் கனி கொடுப்பதன் அடையாளமா கூட அத்தி மரத்துக்கு அவர் போயிருப்பாரோ அப்படின்னு தான் தோணுது.
ம். மேலே
ஒரு கனியா கூட அத்தி மரத்துல வந்து அவர் அமர்ந்திருந்தா தான் நான் பாக்குறேன்.
உண்மையில அமர்ந்திருக்கு. அந்த வேளையில கூட இயேசு சொல்றாருல்ல, சக்கேயுவே கீழே இறங்கி வா, ஆணவத்திலிருந்து கீழே இறங்கி வா, உன்னுடைய அதிகார துணியிலிருந்து கீழே இறங்கி வா, அந்த பணம் காசுன்னு கொள்ளையடிச்சிருந்தீ அதுல இருந்து கீழே இறங்கி வா அப்படிங்கிறதா கூட நம்ம அந்த வகையில பார்க்கலாம்.
ம். ஆ கீழே இறங்கி வா. கண்டிப்பா. ஆமா ஆமா, கீழே இறங்கி வா. ம் கண்டிப்பா. ம் கண்டிப்பா. அது வந்து அஹ், உண்மைதான். அந்த அத்தி மரத்தினுடைய அந்த கனி கொடுக்கிற பிள்ளைகளை நம்ம மாறுறது அப்படின்றது வந்து அஹ், ரொம்ப முக்கியமானது. ஆண்டவர் அதானே சொல்றார், யோவான் நற்செய்தி பத்து பத்துல சொல்றாரு, நான் ஆடுகள் வாழ்வும் பொரு வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு தான் நான் வந்திருக்கேன். அப்போ வாழ்வு கொடுக்கறதுக்கு வந்த கடவுளை நான் பின்பற்ற நாம நானும் வாழ்வு கொடுக்காம கனி கொடுக்காம பிரயோஜனம் இல்லாம இந்த உலகத்துல வாழ்ந்தேன் அப்படின்னு சொன்னா பிரயோஜனமே இல்லை. இன்னைக்கு நற்செய்தியில ஆண்டவர் வந்து இதை வெட்டி போடுங்க அப்படின்னு சொல்றப்ப அங்கே ஒரு மனுஷன் இருக்கிறான், தோட்ட தொழிலாளி இருக்கிறான்.
ம். ம்.
ஆண்டவரே என்ன வேணாம் ஆண்டவரே, விடுங்க விடுங்க, அது ஒரு வருஷம் விட்டு பாருங்க, நான் எத்தி உரம் போட்டு தண்ணி ஊத்தி பாக்குறேன் ஆண்டவரே, அதுக்கு பிறகு சரியில்லைன்னா வெட்டிடுவோம் ஆண்டவரே.
ஆமா. ம்.
ஒருவேளை நமக்கெல்லாம் வாழ்க்கையில கெஞ்சுறதுக்கு யார் இருப்பாங்களா இல்லையான்னு தெரியல.
உண்மைதான்.
இந்த மரத்தை வெட்டுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு தொழிலாளியாவது இருந்தா, ஆண்டவரே விட்டுறாதீங்க ஆண்டவரே, வெட்டிடாதீங்க, கொன்றாதீங்க, சபிச்சிடாதீங்க, இந்த ஒரு வருஷம் நான் எட் கொத்தி உரம் போட்டு நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மனமாற்றத்தின் அடையாளம் தான் எத்தி உரம் போ- இந்த கொத்தி உரம் போட்டு எல்லாம் பண்றது, தண்ணி ஊட்டுறது.
ம். ஆமா. ம்.
இப்ப நம்ம வாழ்க்கையில கொத்தி உரம் போடுற ஒரு நாள் தான் அந்த தவக்காலம்.
ம்.
நம்மையே வந்து எதுல நான் பலவீனப்பட்டிருக்கிறேன், எதுல வந்து அஹ், வித்தியாசமா இருக்கிறேன், எதுல என்னுடைய வாழ்க்கை மோசமா இருக்குது, அல்லது எதுல வந்து என் வாழ்க்கையில வந்து இன்னைக்கு உரம் போடணும், தேத்தணும், எதுக்கு வந்து யூரியாவை போட்டு என் வாழ்க்கையில கொஞ்சம் டெவலப் பண்ணணும், இதெல்லாம் செய்யக்கூடிய காலம் இந்த தவக்காலம் அப்படின்றது வந்து நான் பார்க்குறேன்.
ஆ. கண்டிப்பா சாமி.
ம்.
ஏன்னா எல்லாருமே கூரையை பொத்துக்கிட்டு நம்ம வரல, எல்லாருமே தகுதியானவர்கள் கிடையாது, எல்லாருமே வசதி படைத்தவர்கள் கிடையாது, இல்லை எல்லாருமே பிறக்கையிலேயே அறிவுஜீவிகள் கிடையாது, எல்லாருமே ஏற்ற இறக்கங்களோடு வந்தவர்கள்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா. ம்.
இன்னைக்கு வாசிக்க கேட்ட நம்ம முதல் வாசகத்துல கூட சாமி, அஹ், மோசே அவர் ஆடு மேய்ச்சிருந்த சாதாரண ஒரு மனுஷன், ஆனா ஆண்டவர் உயர்த்துகிறார்.
ம். கண்டிப்பா.
ஆண்டவர் மீது அவர் அபரிமிதமான ஒரு நம்பிக்கை வைத்ததன் காரணத்தினால இன்னைக்கு ஆண்டவர் மோசேயை உயர்த்தி, அஹ், ஒண்ணுமில்லாதவன், பேச தெரியாதவன், ஆடு மேய்க்கிறவன், அடுத்தவங்க வீட்டுல வளர்ந்தவன் அப்படின்னு என்னெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு சூழல்ல இன்னைக்கு ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய இறை சமூகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு வல்லமை ஆற்றலையும் கொடுத்தார் இல்லையா?
ம். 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 கொடுத்துருங்க. ம்.
ஆக தன் நிலை அந்த உணரக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு வேணும். நம்ம எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் வலுவின்மையில் தான் வல்லமை வெளிப்படும் என்று சொல்லி தூய பவுலடியார் சொன்னார் இல்லைங்களா?
வல்லமை வெளிப்படும்.
ஆக நம்முடைய இயலாமை குறித்து நம்ம குறைபட்டுக் கொள்வதை விட, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு குறை கூறுவதை விட, இருப்பதை எப்படி நீங்க சொல்றது போல அதை விருத்தி செய்யலாம், வளர்த்தெடுக்கலாம், ஆஹ் எப்படி இன்னும் தொலைநோக்கு பார்வையோட திட்டமிடலாம், அதை நமக்காகவும் பிறருக்காகவும் அதை எந்த அளவிற்கு ஒரு ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுல தான் அந்த மாற்றங்கள் அடங்கி இருக்கிறது.
ம். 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 கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. அப்படி ஒரு மாற்றத்தை நம்ம முன்னெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த கடவுளோடு இணைந்து இருக்கிற ஒரு பிள்ளையா அஹ், கண்டிப்பா மாற முடியும். யோவான் நற்செய்தி பதினஞ்சு அஞ்சுல சொல்லுவாரு, நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுள்ளும் அவர் என் என்னுள் நிலைத்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார், என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது அப்படின்னு சொல்லி அதை முடிப்பார் அந்த யோவான் நற்செய்தி பதினஞ்சுல. அப்ப நாம அவருள்ளும் அவர் என்னுள்ளும் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம் தான் கனி கொடுக்கிற அனுபவம்.
ம்.
அந்த கனி கொடுக்கிற அனுபவத்தை நாம வந்து பெற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து எப்பயும் நிலைத்திருக்க முடியும், ஆண்டவரோடு இணைந்திருக்க முடியும், நம்மையே கொத்தி உரமிட முடியும், நம்மையே வந்து சரி பண்ண முடியும், நம்மையே ஒரு மனமாற்றத்துக்குள்ள கொண்டு வர முடியும். எந்த சூழ்நிலையிலும் சீசனல் ஃப்ரூட்ஸாக நம்ம கண்டிப்பா இருக்க மாட்டோம். வாழ்நாள் முழுவதும் லைஃப் லாங் ஃப்ரூட்ஸாக எப்பயுமே இருக்கிற ஒரு பிள்ளைகளா வந்து மாற முடியும் அப்படின்றது உண்மை.
ஆ. ஆ. அதுக்கு அதான் நீங்க சொல்லும்போது மிகப்பெரிய காரியம், நம்ம ஆண்டவரை இருக பற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா.
ம். அது இன்னைக்கு வாசிக்கப்படுற இரண்டாவது வாசகத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா, கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடல் பத்து நான்குல சொல்லும், அனைவரும் ஆண்டவருடைய ஆன்மீக பானத்தை பருகினார்கள், ஆனால் அவர்கள் பின்தொடர்ந்த ஆன்மீக பாறையிலிருந்து அவர்கள் பருகினார்கள்.
ம்.
ஆனால் அது அந்த அந்த பாறையிலிருந்து பருகினது ஆண்டவரை தான் பருகினாங்க, ஆனால் ஆண்டவருக்கு உகந்தவங்களா அவங்க வாழலை.
உகந்தவர்கள். ம். வாழல.
நாம் அது அந்த வாழலைன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வந்து நாம் அவருக்குள்ளதான் இருக்கிறது மாதிரி நம்ம சீன் போடுறோம்.
ம்.
அதிகமா வந்து கடவுளோட இருக்கிறோம், நான் பூசை அட்டன் பண்றேன், அதை அட்டன் பண்றேன், இது பண்றேன், நற்கருணை வாங்குறேன், அதை செய்றேன், இது செய்றேன், இந்த ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிஸ்லாம் அப்படியே ப்ராக்டிஸ் பண்றது மாதிரி தெரியுது.
ம். ஆனா உண்மையிலே இல்லை.
ஆனா இறை வார்த்தை சொல்லுது, இல்ல ஆண்டவருக்கு உகந்தவர்களாய் இல்ல, நான் பெரும்பான்மையானவர் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இல்ல.
ம். ம்.
அப்ப அந்த அந்த உகந்தவராய் இல்லைன்னு கடவுளுடைய பார்வையில நான் போயிடக்கூடாது.
ம்.
அதுதான் கனி தராத ஒரு வாழ்க்கையா மாறி போயிடுது. அப்ப கனி தர்ற வாழ்க்கையா மாறிட்டோம் அப்படின்னு சொன்னா கடவுளுக்கும் பிரயோஜனமா, கடவுளுக்கு உகந்ததா, இந்த மனுஷங்களுக்கு உகந்ததா, என்னுடைய குடும்பத்துக்கு உகந்ததா, இந்த சமூகத்துல வாழ்ற வாழ்க்கைக்கு உகந்ததா, அப்படி மாறிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து ஒரு மிகப்பெரிய லைஃப்குள்ள நாமும் கடவுளோட இணைந்திருக்கிற ஒரு லைஃப்ல இருக்க முடியும் அப்படின்னு நம்புறேன்.
உண்மை சாமி. இப்ப இருக்கக்கூடிய எல்லாருமே பரவலாக அரசியலை பத்தி பேசக்கூடிய ஒரு சூழல்.
ம். கண்டிப்பா. ம்.
ஏன்னா அவங்கவுங்களும் அலைன்ஸ் வச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
யார் வருவாங்களோ, எப்படி செய்வாங்களோ. இப்போ மதவாத கட்சி வந்தால் அன்னைக்கு சிறுபான்மையினருக்கு என்ன நடக்கும், இப்போ கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்படுவார்கள் அப்படிங்கிற சூழல்லாம் அப்படி ஒரு பதபதப்பில் இருந்துகிட்டு இருக்கோம். என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தகுதி இல்லாத ஒரு தலைமைத்துவத்தை தான் நம்ம வச்சிருக்கிறோம் இல்லையா? அவங்க எந்த விதமான கனியும் தரலை. இப்போ வருடங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆயிடுச்சு, இப்போ அஞ்சு முடிய போது எந்த விதமான கனிகளும் தராத மரங்களைத்தான் இன்றைக்கி நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆராதிச்சுக்கிட்டு இருக்கிறோம், போற்றி புகழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னா அந்த மரங்களை எல்லாம் வெட்டி எரியக்கூடிய ஒரு காலத்துல இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். வெட்டி எரியணும், அதற்கான நிலைப்பாடுகள் இன்னைக்கு நமக்கு எடுக்கணும். இன்னைக்கு எந்த மரம் கனி தருதோ, எந்த தலைவன் கனி தருகிறானோ, எந்த இன்றைக்கு அரசியல் சூழல் இருக்கக்கூடிய கட்சிகள் மக்கள் சார்பா இருக்குதோ அவற்றை இன்றைக்கு நம்ம வளர்த்தெடுக்கணும், தண்ணி ஊற்றணும், எரு போடணும், எல்லா வேலையும் அமைக்கணும், எல்லா விஷயமும் செய்யணும். ஆனால் எந்த மரம் இன்னைக்கு இடத்த அடைச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம், அந்த மரத்தெல்லாம் நம்ம வெட்டி எரியக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறோம்.
கண்டிப்பா.
அதை எதுக்கும் பயப்படாம துணிந்து இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை எடுத்து நமக்கான அந்த ஓட்டுகளை செலுத்தலாம். அதுதான் அந்த காலங்களில் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறிய ஒரு முடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த காலகட்டத்தில் தேவையான ஒரு காரியம் கூட.
ஆமாம்.
ம்.
அதனால இந்த வேளையில் நம்ம ஆண்டவர்கிட்ட மன்றாடுவோம்.
கண்டிப்பா.
ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை தரணும்.
ம்.
குறிப்பாக நம்ம பல விஷயங்கள் நம்ம பேசணும். நம்முடைய வலுவின்மையில தான் ஆண்டவர் நம்மை வல்லமையாக்குகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்.
வல்லமை தருவார்.
இன்னும் சிறப்பாக நம்ம நல்ல கனிகளை தரக்கூடிய மரங்களாக வந்து இந்த தேசத்துக்கு பலன் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்.
ம் ம் ம்.
இந்த பூமிக்கு யாரும் பாரமாக இடத்த அடைச்சிக்கிட்டு இல்லாமல் பயனுள்ள விதத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம்.
இருக்கணும். ஆமாம்.
இப்படிப்பட்ட சூழல்களில், அரசியல் சூழல்களில் நம்ம ஒரு முடிவு எடுக்கக்கூடிய இந்த வேளையில ஆண்டவர் நமக்கு ஆற்றலை தரணும், ஒரு சக்தியை தரணும். நம்ம அருமையான ஒரு தெய்வீக நிலைப்பாட்டை எடுத்து எல்லா மக்களும் இன்புறக்கூடிய விதத்துல ஞானத்தை பெறக்கூடிய, ஞானத்தை அனுபவிக்கக்கூடிய, நல்ல கனிகளை சுவைக்கக்கூடிய அத்தி மரங்களாக நம்ம ஒவ்வொருவரும் மாறும்படியாகவும், இன்னும் சீசனல் ஃப்ரூட்டாக இல்லாமல் வருடம் ஃபுல்லாக காய்த்து குலுங்கக்கூடிய இனிமை தரக்கூடிய மரங்களாக நம்ம எல்லாம் மாறணும் அப்படிங்கிறத மையப்படுத்தி ஆண்டவர்கிட்ட வேண்டுவோம்.
பெறக்கூடிய விதத்தில். ம். கண்டிப்பாக. காய்த்து கொள்கிற ஒரு
ஜெபிங்க சாமி.
எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையே, ஆசீர்வதிக்கிறவரே, அன்பான பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். இந்த கேட்ட இறைவார்த்தைக்காக நன்றி. எம் பிள்ளைகள் வாழ்விலே நிறைந்த மாற்றத்தை கொடுப்பீராக. கனி தருகிற பிள்ளைகளாக இந்த உலகத்தில் நாங்கள் மாறவும், கனி கொடுக்கின்ற பிள்ளைகளை நாங்கள் எப்பொழுதும் பாராட்டவும், அவர்களுக்கென்று தனி இடத்தை இந்த உலகிற்கு கொடுக்கவும், குறிப்பாக இந்த நாட்களிலே எங்கள் அரசியல் ஆஹ், மாற்ற நேரங்களில் இருக்கின்ற நாட்களிலும் கூட நாங்களும் எதை தேர்ந்து கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட காரியங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும், எப்படிப்பட்ட சவால்களை சந்திக்க வேண்டும் என்பதை கூட எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. நாங்களும் எங்கள் வாழ்வில் இடத்தை அடைத்துக் கொண்டிருக்கிற ஒரு காரணிகளாக ஒருபோதும் இல்லாமல் உலகுக்கு பிரயோஜனமாக, உமக்கு பிரயோஜனமாக, உமக்கு உகந்தவர்களாக, எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு உகந்தவர்களாக, இந்த திருச்சபைக்கும் சமூகத்திற்கும் உகந்தவர்களாக, கனி கொடுக்கிற பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் இருந்து பயணிக்க எங்களை பக்குவப்படுத்தும் தேவையான ஆவியின் பலத்தை எங்களுக்கு தர வேண்டுமாய் உம் திருப்பாதத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.